Hi friends, Tamil story box paradise நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இது போடக்கூடிய எல்லா கதைகளும் அருமையான கதைகளாக வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அந்த கதைகள் எல்லாம் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே கதைகள் எல்லாம் நீங்கள் கேட்டுக்கலாம். ஒரு கதை கூட மிஸ் ஆகாமல் நீங்கள் கேட்க முடியும். நல்ல த்ரில்லர், அந்த சஸ்பென்ஸு, அமானுஷ்ய நாவல்கள், குடும்ப நாவல்கள் எல்லாமே நம்ம சேனல்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதைகள் கிரைம் சிறுகதைகள் கேட்க போகிறோம். 4 கிரைம் சிறுகதைகள், கிரைம் ஷார்ட் ஸ்டோரிஸ் கேட்குறோம். ஒன்று கில்லர், செகண்ட் வந்து லேப்டாப், தேர்டு வந்து அதிர்ச்சி, அண்ட் ஃபோர்த் வந்து பிரேக் அப் நாள் அப்படிங்கிற 4 கதைகள். இந்த 4 சிறுகதைகளையும் எழுதியவர் dennis jegan அவர்கள். கேட்கலாமா? முதல் கதை கில்லர். ஹைவேயில் காரை ஓட்டிச் சென்று கொண்டிருந்தான் ஜார்ஜ். அடித்துக் கொண்டிருந்த பேய் காற்றும் மழையும் காரின் வேகத்தை வெகுவாக குறைத்து விட்டிருந்தது. காரின் ஹெட்லைட்டுகள் ஹைவேயில் மழை காற்றினால் படிந்திருந்த இருள் போர்வையை சரியாக ஊடுருவ முடியவில்லை. கார் ரேடியோவில் ஒலித்துக் கொண்டிருந்த நியூஸ் சேனல்கள் மழை பெய்வதை பற்றியும் புயல் வருவதை பற்றியும் நொடிக்கு நொடி பயமுறுத்தி கொண்டிருந்தார்கள். விண்ட்ஷீல்டு வைபர்களின் டக் டக் சத்தம் பதட்டத்தை மேலும் கூட்டியது. இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் ஆக்சிடென்டோ கார் பிரேக் டவுனோ ஆகாமல் நாம் செல்லும் இடத்திற்கு சென்று விட்டாலே அது கோடி புண்ணியம்தான். கார் ஓட்டிக் கொண்டிருந்த ஜார்ஜ் சைடில் பார்த்தான். யார் அவன்? மழையில் எதை பற்றியும் கவலைப்படாமல் நடந்து சென்று கொண்டிருக்கிறானே. ஹைவே ஓரமாக ரெயின்கோட் அணிந்து மழையில் சென்று கொண்டிருந்தவனை பார்த்ததும் காரை நிறுத்தலாமா வேண்டாமா என்று ஒரு வினாடி யோசித்தான். கடந்து சென்று விடலாம் என்று யோசித்தவன் அவனையும் அறியாமல் காரை நடந்து சென்று கொண்டிருந்தவன் அருகில் போய் நிறுத்தினான். கார் வந்து நின்றதும் மழையில் நனைந்து வந்து கொண்டிருந்தவன் என்ன ஏது என்று கூட கேட்காமல் கதவை திறந்து உள்ளே உடனே ஏறி உட்கார்ந்து கொண்டான். அவனுடைய அவசரத்துக்கு காரணம் அடித்துக் கொண்டிருந்த குளிர் காற்றும் மழையும் தான். குளிரில் நடுங்கியபடியே உள்ளே ஏறியவன் ஜார்ஜை பார்த்து சிரித்தான். என்ன சார், இந்த மழை ராத்திரியில தனியா ரோட்ல போய்கிட்டு இருக்கீங்க? உங்க பேர் என்ன? எங்கிருந்து வரீங்க என்று கேட்டான் ஜார்ஜ். நான் ஒரு எழுத்தாளர். என் பெயர் ரீகன். உங்களை மாதிரி இன்னொருத்தர் கூட கார்ல தான் வந்துகிட்டு இருந்தேன். நான் சொன்ன கருத்துக்கள் எதுவுமே அவருக்கு உடன்பாடு இல்லாம என்னை வழியில இறக்கி விட்டுட்டு போயிட்டாரு. அதனாலதான் வேற வழி இல்லாம நடந்து வந்துகிட்டு இருந்தேன் என்றார் ரீகன். ரெயின்கோட்டை கலட்டி ஒரு ஓரமாக வைத்துவிட்டு கொண்டு வந்த பேக்கிலிருந்து துண்டை எடுத்து துடைத்துக் கொண்டான் ரீகன்.
ரீகனுக்கு நல்ல களையான பிரகாசமான முகம், படிய வாரிய கேசம், வயது 30க்குள் தான் இருக்கலாம். ரேடியோ நியூஸில் தப்பித்து போன சீரியல் கில்லரை பற்றி புதிதாக கத்திக் கொண்டிருந்தார்கள். காரை ஓட்டியபடியே ஜார்ஜ் ரீகனை திரும்பி பார்த்தான். அவன் பார்ப்பதை பார்த்ததும் ரீகனும் பார்க்க சார்ஜ் தலையை திருப்பி மறுபடியும் ரோட்டை பார்த்து ஓட்ட ஆரம்பித்தான். சேச்சே, ஆளு பார்க்கறதுக்கு நல்லா டீசெண்டா தான் இருக்கான் என்று நினைத்து கொண்டான் சார்ஜ். அதற்கு ரீகன், உங்க கார்ல மியூசிக் எதுவும் இல்லைங்களா? நியூஸை மாத்திட்டு மியூசிக் போடுங்களேன் என்று கேட்டான். சார்ஜ் வந்து, இல்ல சார், நான் மியூசிக் கேட்கறது இல்ல, எப்பவுமே நியூஸ் தான் கேட்பேன். எங்க சார் நீங்க போகணும்? என்ன பக்கத்து ஊர்ல இறக்கி விட்டா போதும். ஆமா, நீங்க எங்கிருந்து வரீங்க என்று கேட்டான் ரீகன். நான் மான்செஸ்டர்ல இருந்து வரேன். அங்க ஒரு கம்பெனில கார் டிரைவரா இருக்கேன். நீங்க என்று கேட்டான் சார்ஜ். அதற்கு பதில் கூறிய ரீகன், நானும் மான்செஸ்டர்ல இருந்து தான் வரேன் என்று சொல்லிவிட்டு கண்ணாடி வழியே கடந்து போகும் வாகனங்களை பார்க்க ஆரம்பித்தான். அவர்கள் பேசாத நேரத்தில் காரில் இருந்த ரேடியோ அமைதியை கலைத்துக் கொண்டிருந்தது. மான்செஸ்டரில் இருக்கும் ஒரு சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டலில் சிறை வைக்கப்பட்டிருந்த சீரியல் கில்லர் தப்பித்து விட்டான் என்ற செய்தியை வானொலி செய்தியில் அறிவிப்பாளர் ப்ரொஃபஷனலாக சொல்லிக் கொண்டிருந்தார். நியூஸை கேட்டதும் ரீகனை திரும்பி மறுபடியும் பார்த்தான் டிரைவர் ஜார்ஜ். ரீகன் சிரித்தபடி, பயப்படாதீங்க சார், நான் அந்த சீரியல் கில்லர் கிடையாது, நான் ஒரு எழுத்தாளன் தான் என்றான் அவன். இந்த முறை சார்ஜே வானொலி சேனலை மென்மையான மியூசிக் ஒளிபரப்பு செய்யும் சேனலுக்கு மாற்றினான். காருக்கு வெளியே காற்றும் மழையும் ஓய்ந்த மாதிரி தெரியவில்லை. சற்று நேரத்திற்கு பிறகு ஜார்ஜ் அவன் என்ன செய்கிறான் என்று பார்ப்பதற்காக பின்னால் திரும்பி பார்க்க ரீகன் காரில் தலை சாய்த்தபடி தூங்கிக் கொண்டிருந்தான். பின்னர் மெதுவாக மியூசிக்கை மாற்றி நியூஸ் சேனல் போட்டான் சார்ஜ். நியூஸ் சேனலில் அறிவிப்பாளர் தப்பிப்போன சீரியல் கில்லர் பற்றி மேலும் சில தகவல்களும் கிடைத்தது என்று அறிவித்துக் கொண்டிருந்தார். தப்பிப்போனவன் அங்கிருந்த நர்ஸின் கழுத்தை சர்ஜிக்கல் கத்தியால் அறுத்துவிட்டு சீனியர் டாக்டர் காரை எடுத்துக்கொண்டும் தப்பித்திருக்கிறான். அவன் பெயர் ஜார்ஜ் மேன்ஷன். கேட்டுக்கொண்டிருந்த ஜார்ஜ் பின்னால் திரும்பி தூங்கிக் கொண்டிருப்பவனை ஒரு முறை பார்த்துவிட்டு காரின் டாஷ்போர்டில் வைத்திருந்த சர்ஜிக்கல் கத்தி பத்திரமாக இருக்கிறதா என்று பார்த்தான். கத்தி அங்கே பத்திரமாக இருந்தது. அவன் முகத்தில் கொடூரமான ஒரு புன்னகை துளிர்த்தது. கில்லர் கிரைம் சிறுகதை முற்றும்.
இரண்டாவது கதை, அதிர்ச்சி. பாத்ரூம் ஷவரில் ஆனந்தமாக குளித்துக் கொண்டிருந்தேன். இன்றைக்கு ஆபீஸ் லீவு தான். குளிக்கும் போதே உற்சாகமாக இன்றைய நாளை வேறு எப்படியெல்லாம் கழிப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். லீவு நாட்களில் நமக்கு பிடித்தமான விஷயங்களை செய்வது சந்தோஷம் தரக்கூடிய விஷயம்தானே. திடீரென்று ஹாலில் இருந்து ஏதோ அலறல் சத்தம். பதறிப்போன நான் கழட்டி போட்டிருந்த துணிகளை உடுத்தக்கூட மறந்து பாத்ரூமில் இருந்து ஹாலுக்கு தண்ணீர் சொட்ட சொட்ட ஓடினேன். ஹாலில் என் மனைவி ரத்த வெள்ளத்தில் கிடக்க முகம் முழுவதும் துணியால் மறைத்து கொண்டு எவனோ ஒருவன் அதிர்ச்சியாய் நின்று கொண்டிருந்தான். டேய், யாரா நீ? என்னை பார்த்ததும் திறந்திருந்த ஜன்னல் வழியாக எகிரி குதித்து வெளியே தப்பித்து ஓடினான். உச்சக்கட்ட பதட்டத்தில் இருந்த நான் என்ன செய்வதென்று தெரியாமல் யோசித்துக் கொண்டிருந்தேன். யார் இவன்? எப்படி வீட்டுக்குள் வந்தான்? ஜன்னல் வழியாக வந்திருப்பானோ? அவன் திருடனாகத்தான் இருக்க வேண்டும். இப்போது என்ன செய்வது? எப்படி தப்பிப்பது? நான் செய்த கொலையை பார்த்து விட்டானோ? அதிர்ச்சி கிரைம் சிறுகதை முற்றும். மூன்றாவது சிறுகதை, லேப்டாப். காபி ஷாப்பில் உட்கார்ந்திருந்த நித்தினுக்கு அவன் கண்களாலேயே நம்ப முடியவில்லை. பக்கத்து டேபிளில் உட்கார்ந்து காஃபி குடித்து போனில் பேசிக்கொண்டே லேப்டாப்பில் ஏதோ வேலை செய்து கொண்டிருந்த ஒருவன் மறந்து போய் லேப்டாப்பை டேபிளில் வைத்துவிட்டு சென்று விட்டான். ஆஹா, ஒரு விலை உயர்ந்த லேப்டாப் கிடைத்து விட்டது எனக்கு. சுற்றிலும் கண்களை ஓட்டினான். யாரும் பார்த்த மாதிரியே தெரியவில்லை. மெதுவாக அந்த டேபிள் பக்கமாக போய் லேப்டாப்பையும் அதனுடன் பவர் அடாப்டரையும் அப்படியே நைஸாக தூக்கி கொண்டு அவனுடைய ரூமுக்கு கொண்டு வந்தான். அவனும் அவனுடைய நண்பனும் அந்த நகரத்தில் ரூம் எடுத்து தங்கி வேலைக்கு சென்று கொண்டிருந்தார்கள். இப்போது அவன் நண்பனும் வீட்டில் இல்லை. இவ்வளவு ஈஸியாக தூக்கி கொண்டு வர முடியும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. நான் ஒன்றும் திருடன் இல்லையே, அவன் மறந்துவிட்டு போனதைத்தானே நான் எடுத்துக்கொண்டு வந்தேன் என்று தன்னையே சமாதானம் சொல்லிக் கொண்டான். போன் அடித்தது. போனில் அவன் ரூம்மேட்டு தான் பேசினான். மச்சான், நான் இன்னைக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுண்டா, நீ சாப்பிட்டுட்டு தூங்கிரு. லேப்டாப் ஓபன் செய்து வைஃபை கனெக்ட் செய்தான். இன்டர்நெட் நன்றாக வேலை செய்தது. நிறைய அப்ளிகேஷன்ஸ் இன்ஸ்டால் செய்யப்பட்டிருந்தது. டாக்குமெண்ட்ஸ் போல்டரை ஓபன் செய்தான். பாஸ்வேர்டு கூட போட்டு வைக்கவில்லை. எவ்வளவு எளிதாக போய்விட்டது. எக்கச்சக்கமான இமேஜஸ், வீடியோஸ் அதில் இருந்தன. அதில் ஒரு வீடியோவை ஓபன் செய்து பார்த்தான். யாரோ ஒருவன் இன்னொருவனை கட்டி போட்டு அவன் உயிரோடு இருக்கும் போதே கத்தியால் கண்டம் துண்டமாக வெட்டி கொண்டிருப்பது போல் காட்சிகள் ஓடிக்கொண்டிருந்தது. பயந்து போன நித்தின் அந்த வீடியோவை க்ளோஸ் செய்துவிட்டு அடுத்ததை ஓபன் செய்தான். எல்லா வீடியோக்களிலும் அந்த ஒருவன் அவனேதான். யாரோ ஒரு ஆணையோ பெண்ணையோ கத்தியால் கூறு போடுவது, பலாத்காரம் செய்வது போன்ற காட்சிகள் தான் இருந்தது.
கூறு போடுவது மட்டுமல்லாமல் அவர்களை சங்கிலியால் கட்டி வைத்து ரத்தம் சொட்ட சொட்ட இன்னும் என்னென்னவோ செய்கிறான். பார்த்து கொண்டிருந்த நித்தின் வேர்வையில் ஊறி விக்கித்து நின்றான். சைக்கோ, சரியான சைக்கோ அவன் என்று திட்டியபடியே இந்த கொடூரத்தை யாரிடமாவது சொல்லியே ஆக வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தான். யாருக்கும் தெரியாமல் லேப்டாப்பை போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் வைத்து விடலாமே என்று நினைத்து அவன் முடிவு செய்து கிளம்பிய தருணம், யார் இப்போது கதவை தட்டப் போகிறார்கள் என்று குழம்பியபடியே நித்தின் எழுந்து கதவை திறக்கப் போகும் முன் லேப்டாப் ஸ்கிரீனில் ஒரு ஓரத்தில் பிளிங்க் ஆகிக் கொண்டிருந்ததை அப்போதுதான் கவனித்தான். GPS tracker activated. லேப்டாப் crime சிறுகதை முற்றும். 4 மற்றும் கடைசி சிறுகதை, பிரேக்கப் நாள். இன்றைக்கு எனக்கு மிகவும் மோசமான நாள். உங்களிடம் சொல்வதற்கு எனக்கு 2 கெட்ட விஷயங்கள் இருக்கின்றன. ஒரே நாளில் இப்படி நடந்தால் எப்படி நான் தாங்கிக் கொள்வது? முதல் செய்தி, என்னுடைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் ஒருத்தி ஆக்சிடென்டில் இறந்து போனாள். இரண்டாவது செய்தி, எனக்கு வேலை போய்விட்டது. வேலை போனது எனக்கு பெரிய விஷயமாக தோன்றவில்லை. வேறு ஏதாவது கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து விடலாம். என்னுடைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் சம்பவம் தான் மனதிற்கு மிகவும் பாரமாக இருந்தது எனக்கு. நாங்கள் காதலித்த காலம் மனசுக்குள் வசந்த கால மழைச்சாரலாய் விசிறிக்கொண்டே இருக்கும். வழக்கமாக எல்லா பாய் ஃப்ரெண்டுகளும் செய்வது போல அவள் ஆபீஸுக்கு செல்லும் போது பிக்கப் டிராப் நான் தான். அவள் வரவுக்காக காத்திருந்த ஒவ்வொரு நொடியும் சிலிர்ப்பூட்டுவதாக இருக்கும். அவள் பிரேக்கப் சொல்லிவிட்டு சென்ற ஒரு நாள் மட்டும் நான் நினைத்து பார்க்க விரும்புவதே இல்லை. அவள் சொன்னது மிகவும் ஒரு சில்லி காரணம். அதை நான் உங்களிடம் சொல்லவே விரும்பவில்லை. அந்த நாளை நினைத்து பார்த்தால் என் இரத்த நாளங்கள் எல்லாம் கொதிக்கும். அதனால் அதை மட்டும் நினைத்து பார்க்காமல் சந்தோஷமான நாட்களை மட்டும் நான் நினைத்துக் கொள்வேன். இருந்தாலும் அவ்வப்போது ஞாபகம் வந்து என்னை கஷ்டப்படுத்தும். நான் என்ன வேலை பார்த்தேன், எப்படி வேலை போனது என்று உங்களிடம் சொல்லவில்லையே. நான் ஒரு கால் டாக்ஸி டிரைவர். டிரைவிங்கின் போது ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டதால் வேலையை விட்டு தூக்கிவிட்டார்கள். காரில் சென்று கொண்டிருந்த போது ரோட்டில் என் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்தேன். அவள் பிரேக்கப் பண்ணிய நாள் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. பிரேக்கப் நாள் சிறுகதை முற்றும். இந்த 4 கதைகளையும் கேட்டிருப்பீங்க. கண்டிப்பா எந்த கதை பிடிச்சிருக்கு அப்படிங்கறத உங்க கருத்தை இந்த கதையோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க இந்த வீடியோல. நன்றி.